மேல்மலையனூரில் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் வழங்கி வரும் அங்காள பரமேஸ்வரி அம்மனின் வரலாற்றையும் அவங்க இந்த தலத்திற்கு எப்படி வந்தாங்கனோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிவனை பார்க்க கைலாச மலைக்கு பிரம்மன் வருகிறாரு. தூரத்தில் பிரம்மனை பார்த்த சக்தி தேவி பிரம்மனின் 5 தலையை பார்த்து சிவன் என்று நினைத்து வணங்கி கொண்டே வராங்க. முகத்தை அருகில் பார்த்த பிறகுதான் தெரிந்தது பிரம்மன் என்று. 5 தலையை பார்த்தவுடன் சிவன் என்று நினைத்து விட்டீர்களா? எனக்கும் 5 தலை, சிவனுக்கும் 5 தலை என்று நகைத்தார் பிரம்மா. சக்தி தேவிக்கு கோபம் வந்தது. சிவபெருமானிடம் போய் சொல்றாங்க, ஓ 5 தலை இருப்பதால் தான் அவருக்கு ஆணவமா என்று பிரம்மனின் ஒரு தலையை சிவபெருமான் வெட்டி வீசுகிறாரு. தன் கணவரின் ஒரு தலை பறிபோக சக்தி தேவிதான் காரணம் என்று கருதிய கலையரசியான சரஸ்வதி பராசக்தி மேல் கோபம் கொண்டு, சக்தி, நீ அரண்மனையில் வாழ்ந்தாய், இனி நீ இடம் இல்லாமல் அலைந்து புற்றையே வீடாக கொண்டு வாழ்வாய் என்று சபிக்கிறாங்க. சரஸ்வதியின் சாபத்தால் பர்வதராஜ புத்திரியாக திகழ்ந்த அன்னை பார்வதி தேவி பூலோகத்தில் தோன்றி இருக்க இடமில்லாமல் எங்கு தங்குவது என்று தெரியாமல் அவதிப்படுறாங்க. இப்படியே பல இடங்களுக்கு சென்று களைப்படைந்து நிற்கும்போது ஓர் இடத்தில் நறுமணம் வீசியது. அந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடம் அழகான நந்தவனமாகவும் இருந்தது. அவ்விடத்திலேயே அமர்ந்து தவம் செய்யவும் தொடங்கினாங்க. இந்த காட்சியை கண்ட அங்கு காவலுக்கு இருந்த மீனவ இனத்தை சார்ந்தவன், ஏ பெண்ணே, இது இந்த நாட்டின் மலையரசனுக்கு உரிமையான இடம். இங்கு நீ தவம் செய்வது உனக்கு நல்லதல்ல. எங்கள் அரசர் தெய்வ நம்பிக்கையற்றவர். நீ தவம் செய்யும் தகவல் அவருக்கு தெரிந்தால் உன் உயிருக்கே ஆபத்து நேரலாம். ஆகவே இங்கிருந்து போய்விடு என்று எச்சரித்தான். மகனே, இந்த பூமியே என் சொந்த இடம். இவ்விடத்தை உன் மலையரசனுக்கு உரியது என்று நீ கூறுவது நகைப்புக்குரியது. நான் இங்குதான் தவம் செய்வேன் என்று சொன்னாள் பராசக்தி. அதற்கு அந்த காவலன், ஏதோ உனக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன், அதான் பாவம் இங்கு வந்து மாட்டிக்கொண்டாய் என்றான். உடனே அன்னை புன்னகைத்தபடி தன் உடலை புற்று மண்ணால் மூடினாங்க.
இந்த காட்சியை கண்டவங்க பிரமித்து போனாங்க. இந்த பெண் அன்னை பராசக்தி என்பதனை உணர்ந்து அம்பிகை மீது பக்தியும் உண்டானது. மக்களிடமும் போய் சொன்னாங்க. நந்தவனத்தில் திடீர் புற்று உருவானதை அறிந்த மக்கள் அதிசயமாக வந்து பார்த்தாங்க. இந்த தகவல் தெரிந்த அரசர், எனக்கு சொந்தமான தோட்டத்தில் புற்று இருக்கிறதா, இதனை உடனே இடித்து தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டாங்க. புற்றை இடிப்பது பெரும் பாவம், அதை செய்யாதீர்கள் என்று எத்தனையோ பேர் கூறியும் அரசர் கேட்கவில்லை. இறைவன் மேல் நம்பிக்கை இல்லாமல் தன் பூந்தோட்டத்தில் இருந்த புற்றை உடைக்க உத்தரவிட்டாரு. பணியாளர்கள் புற்றை உடைத்தாங்க. அப்போது அருகில் இருந்த மீனவ இனத்தை சார்ந்த அந்த காவலன் அந்த புற்று மண்ணை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வைத்து கொண்டாரு. புற்றை உடைத்துவிட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்து விட்டார்கள் அரசரின் பணியாளர்கள். அவர்கள் போன பிறகு தன் கையில் இருந்த புற்று மண்ணை அந்த இடத்தில் மறுபடியும் வைத்து பூஜை செய்தான் மீனவன். புற்று மறுபடியும் வேகமாக உருவானது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசன் மறுபடியும் பணியாளர்களை அனுப்பினான். புற்றை உடைக்க புற்றின் அருகில் சென்றவுடன் அன்னைக்கு காவலாக வந்து நின்ற சிவபூதங்கள் அந்த பணியாளர்களை கொன்றார்கள். இதுக்கெல்லாம் காரணம் அந்த மீனவன்தானே என்று கோபம் கொண்ட அரசன் அந்த மீனவனை கொன்றுவிடுங்கள் என்று கையை நீட்டி காவலர்களுக்கு உத்தரவிட்டான். உத்தரவிட்ட அந்த நொடி அரசனின் கை உணர்ச்சியின்றி அப்படியே தளர்ந்தது. கை வேலை செய்யவில்லை. இது தெய்வ மகிமைதான் என்று புரிந்து கொண்டான் அரசன். தன் தவறுக்கு மனப்பூர்வமாக அன்னை ஆதிபராசக்தியிடம் மன்னிப்பும் கேட்டாரு. தான் இங்கே இருப்பதை உலகிற்கு தெரியப்படுத்த மீனவனையும் அரசனையும் கருவியாக பயன்படுத்தினாங்க அன்னை அங்காள பரமேஸ்வரி. அம்மன் அரசனை மன்னித்தாங்க. தன் தவறுக்கு பரிகாரமாக அந்த பூந்தோட்டத்தை அம்மனுக்கே காணிக்கையாக வழங்கினான் மன்னன். சாபத்தின் பலனாக தான் மேல்மலையனூரில் அகோர உருவத்தில் அங்காள பரமேஸ்வரி என்ற நாமத்துடன் அமர்ந்தாங்க. சில காலம் கழித்து திருவண்ணாமலைக்கு சென்று அங்கு பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாபம் நீங்கி ஒரு மூதாட்டியின் வடிவம் பெற்று மீண்டும் மலையனூர் வந்து தங்கினாங்க. அதன் பிறகு மலையனூரில் உள்ள மீனவர்கள் அங்காள அம்மனுக்கு கோவில் கட்டி வணங்கினாங்க. அம்மனுக்கு உதவியாக இருந்த மீனவ சமுதாயம்தான் இன்று வரை அந்த கோவிலில் சேவை செய்கிறார்கள். உலகில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களுக்கெல்லாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம்தான் தலைமையிடம் என்கிறது தலபுராணம். இந்த ஆலயத்திற்கு சென்று வணங்கினால் செய்வினை பாதிப்பு, துரோகிகளால் உண்டான பிரச்சனைகள் தீரும் என்று நம்புறாங்க.
மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.